திருப்புவனம் பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் வாக்குவாதம், கவுன்சிலர்கள் வெளிநடப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பேரூராட்சியில் திருப்புவனம் பேரூராட்சி புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்காக சிறப்பு பேரூராட்சி கூட்டம் செயல் அலுவலர் தனுஷ்கோடி தலைமையில் இன்று மாலை சுமார் ஐந்து முப்பது மணி வரை நடைபெற்றது. இதில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார், பேரூராட்சி தலைவர் சேங்கைமாறன் உட்பட திமுக, காங்கிரஸ், தமாக மற்றும் பாஜக நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு கூட்டத்தில் திருப்புவனம் பேரூராட்சியில் கடந்த நாற்பது வருடங்களாக மக்கள் பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து வந்த நிலையில் அதற்கான தீர்மானம் நிறைவேற்றது குறித்து கூட்டம் நடைபெற்றது. தீர்மானம் வாசிக்கும் போது தீர்மானத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பொழுது அதில் கட்டப்படும் கடைகள் முப்பத்தி ரெண்டு பேரூராட்சிக்கும் முப்பத்தி ரெண்டு தேவஸ்தானத்திற்கும் விடப்படும் என்று வாசித்தார்கள். அப்போது குறுக்கிட்ட தமாக சகோதர கவுன்சிலர்கள் இருவரும் எதற்கு தேவஸ்தானத்திற்கு கடைகள் கொடுக்க வேண்டும், அரசு புறம்போக்கில் இருக்கும் இடத்திற்கு எதற்கு தேவஸ்தானத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கவே அதற்கு செயல் அலுவலர் தேவஸ்தானம் சார்பில் வழக்கு தொடர்ந்து அவர்களுக்கு தீர்ப்பாகியுள்ளது என்று கூறியுள்ளார்கள். அப்பொழுது நீதிமன்றத்தில் பெயர் வைத்த சார்பில் யாரும் ஆஜராகாததால் தேவஸ்தானத்திற்கு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நிலப்பதிவேட்டில் அரசுக்கு சொந்தமான இடம் என்று இருக்கும் பொழுது எதற்கு தேவஸ்தானம் இடம் என்று கொடுக்க வேண்டும் என்று கூறி வாக்குவாதம் ஏற்பட்டது. இடையில் எழுந்து பேரூராட்சி துணைத் தலைவர் ரஹ்மத்துல்லா தீர்மானம் நிறைவேற்றும் பொழுது எதற்காக தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு வாக்குவாதம் முற்றியது. அப்பொழுது இந்த இரண்டு தமாக கவுன்சிலர்கள் பெயரில் இருந்து எந்திரித்து சென்று வாக்குவாதத்தில் கடுமையாக ஈடுபட்டனர். கூட்டத்திலிருந்து மூன்று தமாக கவுன்சிலர்கள் மற்றும் பாஜக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனால் பேரூராட்சி கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆனா ரெவன்யூ ரெக்கார்டு வரையும் ஃபுல்லாமே தேவஸ்தானம் இருக்கு.
ஆவணம் இருக்கா? பதில சொல்லுங்க சார். தேவஸ்தான இடம் தீர்மானம் நிறைவேறல.
சார், நீங்க எங்க பதிலுக்கு பதில் சொல்லணும்.
தேவஸ்தான இடமா இல்ல அரசு இடமா? எஸ்எல்ஆர் எல்லாத்துலயுமே அரசு இடம் இருக்கு.
யூடிஆர் எல்லாமே அரசு புறம்போக்கு இருக்கு. நீங்க எப்படி தேவஸ்தானம்ன்றீங்க?
அப்புறம் எம்ஜிஆர் நகர் என்ன இடம்? எம்ஜிஆர் நகர் ஆ
தேவஸ்தானம் ரெக்கார்டு இருந்தா எங்க கண்ணில் காமிங்க. தேவஸ்தானம் சொந்தமான இடம்னா நீங்க எங்களுக்கு கொடுங்க கையில.
தேவஸ்தானத்துக்கு சொந்தமான பத்திரம் இருக்கா சார்? சார், தேவஸ்தானத்துக்கு பட்டா இருக்கா?
பஸ் ஸ்டாண்டு வேணும், பஸ் ஸ்டாண்டு வேணும்.
பஸ் ஸ்டாண்டு வேணும்,
அது யாரோட இடம் தான் பிரச்சனை. பஸ் ஸ்டாண்டு எல்லாத்துக்கும் வேணும்.
பஸ் ஸ்டாண்டு வேணும் எங்களுக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டு வேணும்.
பஸ் ஸ்டாண்டு வேணும், எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு வேணும். பல கோடி ரூபாய் சொத்தை போய் நீங்க போய் தேவஸ்தானம் கொடுக்க பாக்குறீங்க
பேச விடுங்கப்பா. ஈவோவா டேய், ஈவோ பேசட்டுப்பா, இருங்க. என்ன என்ன அது? ஏய், சொல்ல விடுங்க, பேச விடுங்க அவரை.
சார். எஸ்பார்ட் திருப்புங்க சார்.
எஸ்பாடி தீர்ப்பு தானே சார்?
நீங்க வழக்கு நடத்துங்க சார். எஸ்பார்ட் திருப்பி நீங்க ஜட்ஜ் பண்ண சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, ஜட்ஜ்மெண்ட் வச்சு ஏன் பட்டா மாத்துவாங்க? ஜட்ஜ்மெண்ட் வச்சு ஏன் பட்டா மாத்தலாம்? விளக்கம் தேவையில்லை, கவுன்சிலர் தேவையில்லையே.
எதுக்கு இந்த கூட்டத்தை போட்டு வீட்டுல கூட்டத்தை கூட்டிட்டு போவாங்க தானே.
ஆமா, வீட்டுல வச்சு கொடுத்துருவா, வீட்டுல வச்சு கொடுவா. அரசு பொருள் அரசு புறம்போக்கு தேவஸ்தானமா?
பல கோடி ரூபாய் சொத்தை போய் கையா ரூபாய் வாங்கி போட்டு பல கோடி ரூபாய் சொத்தை போய் நீ போய் தேவஸ்தானம்.
நாற்பது ஐம்பது பல கோடி ரூபாய் சொத்து தேவஸ்தானம். பல கோடி ரூபாய் சொத்தை தேவஸ்தானம் சொத்தா?